திருப்பதி வெங்கடாச்சலபதியை தரிசனம் செய்தால் கடன் ஏற்பட்டுடும், திருப்பதிக்கு போகாதீங்க, இந்த குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் போனா திருப்பதிக்கு போனா ஆபத்துன்னு நிறைய ஜாதகம் பார்க்குறப்ப சார் எனக்கு இந்த மாதிரி திருப்பதி போனா இந்த மாதிரி யூடியூப் வீடியோ பா சார் போனா எனக்கு பிரச்சனை வரும்னு சொல்றாங்க. புதன் ஜோதிடத்தில் பெருமாளினுடைய அம்சமாக பார்க்கப்படுறார். இது வந்து ஒரு இந்து சாஸ்திரத்துக்குள்ள வந்து இதை ஒரு கணக்கு எடுத்துக்கிறாங்க. புதன் பெருமாள், சுக்கிரன் மகாலட்சுமி. அப்போ இந்த புதன் நமக்கு கெடுத்துரும். அப்போ அந்த ராசிக்காரங்க அந்த லக்னத்துக்காரங்க, அதாவது பகவான் அப்படிங்கிறவரு நமக்கு விசாலத்துக்கு கற்பனைக்கு எட்டாம இருக்கிறவர், வெளியே உள்ளத்தை கடந்தவர், உள்கடந்தவர். இந்த மாதிரி இருக்கிறவரை போய் வணங்கக்கூடாதுன்னு நாம நிர்ணயிக்கிறதுக்கு நமக்கெல்லாம் சக்தியே கிடையாது. ஒரு வழிபாட்டை வந்து ஆண்டாண்டு காலம் கடைபிடித்து போயிட்டு இருக்குது. அந்த கோயிலுக்கு போனா ஒரு பிரச்சனை வரும், ஒரு பீடை வரும், ஒரு ஒரு தரித்திரம் வரும், இல்ல கடனாகும். சொன்ன வாக்கு என்ன ஆகிறது? அவருடைய ஜாதகத்துக்குள்ள திசாபுக்திகள் பிரச்சனை நடந்தா பிரச்சனை அனுபவிக்க போறாங்க. நல்லது இருக்கிறவன் கொண்டு வந்து காசை கொடுக்க போறாங்க. அது அவருடைய ஜாதகம் சார்ந்து, கால நிர்ணயம் சார்ந்து, கர்மாவை சார்ந்து நடக்கிற விஷயம். அதை விட்டுட்டு நாம் இங்க போகக்கூடாது, போனா உங்களுக்கு குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு பிரச்சனை வந்துடும், அதனால திருப்பதிக்கு போகாதீங்க அப்படின்னு. அதே மாதிரி திருப்பம் வரும், அது ஒரு வாய் சொல். போயிட்டு வந்தானா உங்களுக்கு ஒரு யோசனை வரும், நாலு பேர்த்த பார்த்துட்டு வந்தா ஒரு அறிமுகம் கிடைக்கலாம், நிறைய பேர் வருவாங்க. அந்த காலத்துல அப்படி சொன்னாங்க. ஏன்னா இப்பெல்லாம் கம்யூனிகேஷன் கிடையாது. அப்ப அங்க போனா ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கும், சரி அந்த திருப்பத்தை வச்சு கொண்டு வந்து ஏதாவது தொழிலை பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படி பேசுனது. நமக்கு இருக்கிற மாடெல்லாம் பாத்தீங்கன்னா கொடுக்கறதோ ஒரு கால் உலக்கு பால் தான், ஆனா எட்டி உதைக்கிறது பல்லு போக உதைக்கும் நம்ம பிரச்சனைகள். அப்போ ஏதோ கடவுள்கிட்ட போனா தான் ஏதோ அந்த ஒரு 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 உலக்கு பால் ஒரு க வாங்கிட்டு வரலாம், சரி ஏதோ கொடுக்குறாரு அப்படின்னு. அதையும் எட்டி எட்டி உதைச்சா என்ன ஆகும்? அந்த மாடு நம்மளை எட்டி வச்சு பல்லு போக போட வச்சிரும். இது வந்து இதுக்கு பக்தி யோகத்துக்குள்ள பாக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அற்புதமான பிரம்மாண்ட விஷயம். அதை போய் அனுபவிச்சுட்டு வாங்க. யோக மார்க்கத்துக்கு வரும்போதுதான் நமக்கு அதனுடைய விட தெரியும். அந்த மாற்றத்தை ஏன் கொடுத்தாங்க, ஏன் பாற்கடல்ல அவரை உட்கார வச்சாங்க, படுக்க வச்சாங்க, நின்ற கோலம், படுத்த கோலம், அதுக்கப்புறம் சயன பெருமாளை வந்து நாம சேவிக்கிறது, அதே மாதிரி அத்திவரதர், எல்லாத்துக்கும் ஒரு தத்துவம் ஒரு கணக்கு இருக்குது. அதுக்காக வந்து திருப்பதிக்கே போனோம்னா அங்க வந்து உருப்படாது, அங்க போனா தொலைஞ்சு போயிடுவீங்க, நம்பாதீங்க. தைரியமா போங்க, உங்களுக்கு டைம் கிடைச்சா போங்க, கூட்டம் நெரிசல்கள்லாம் போய் சிக்காம போய் பார்த்துட்டு வாங்க, தைரியமா போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தா திருப்பம் வந்தாலும் வரும், பிரச்சனைக்கு வந்தாலும் வரும், எதா இருந்தாலும் அது உங்க ஜாதகம் புரிஞ்சுக்குங்க, அவ்வளவுதான்.